வாங்க வணக்கம். உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. ஸ்டோன் சாரீஸ் வந்திருக்குங்க. Full stone work sarees. Full அந்த சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் வரும். அருமையாக இருக்கும் சாரீஸ். அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட் பூனத்தில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ். நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. சாரீ இந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்கும், அருமையாகவும் இருக்கும். அதுலேயே வேறு கலர். இது கேட்லாக் மாடல். ஒரு சாரிக்கு ஒரு கலர் தான் வரும். இது கேட்லாக் மாடல். அருமையாக இருக்கும் சாரீ, சூப்பராக இருக்கும். ஃப்ளவர் மாடல் இது சூப்பராக இருக்கும். ஃப்ளவர் நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க. ஸ்டோன் ஒர்க்குங்க. சாரி ஃபுல்லாக இந்த ஸ்டோன் ஒர்க் வரும். இதோ இந்த மாதிரி வரும். சாரி ஃபுல்லாகவே இருக்குங்க இந்த ஸ்டோன் ஒர்க்கு. நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. கலர்லாம் அருமையான கலர், சூப்பரான கலர், அருமையான கலர், சூப்பரான கலருங்க. நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அவ்வளவு சாஃப்டாக இருக்குங்க துணி, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஸ்டோன் வரும். சாரி ஃபுல்லாகவே இருக்கும். நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையான கலர், சூப்பரான கலர். நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. சாரீஸ் எல்லாமே அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க. நன்றி, வணக்கம். உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள், பாருங்கள், வாங்குங்கள், வாழ்த்துங்கள். நாங்களும் வளர்கிறோம். உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. நன்றி, வணக்கம்.